ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்க போகிற மூணு தரமான cricket அப்டேட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விராட் கோலியை இந்திய அணியை விட்டு தூக்குங்க அப்படின்னு ஜெய்ஷா போட்ட ஆர்டரை மறுத்திருக்காரு ரோஹித் சர்மா. இந்த விஷயத்தில் என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிற பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை cricket வட்டாரத்தில் ஏற்படுத்தியிருக்கு. அதை பற்றிய முழு விளக்கத்தையும் அதை தொடர்ந்து டி டுவெண்ட்டி வரலாற்றிலேயே அதிக ரன் அடித்தும் இந்திய அணியில இடமில்லாத சீனியர் வீரரையே ஒதுக்கக்கூடிய பிசிசிஐ எடுத்த அதிரடி முடிவு குறித்தும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, கோலி விளையாடக்கூடாது அப்படின்னு ஜெய்ஷா நினைக்கிறாரு அப்படின்னு ரோஹித்தும் அதற்கு சம்மதிக்கலை அப்படின்னு இந்திய முன்னாள் வீரர் தற்போது ஒரு பேச்சை ஆரம்பிச்சிருக்காரு. அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு இந்த விஷயத்தை பற்றி அப்படிங்கிறத பற்றியும் நிறைய சுவாரஸ்யமான தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விராட் கோலியை இந்திய அணி விட்டே தூக்குங்க அப்படின்னு ஜெய்ஷா போட்ட ஆர்டரை மறுத்திருக்காரு ரோஹித் சர்மா. அதாவது விராட் கோலியை இந்திய டி டுவெண்ட்டி அணியில சேர்க்க வேண்டாம் அப்படின்னு தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கரிடம் பிசிசிஐ செயலாளர் ஜெய்ஷா கூறியதாகவும், அஜித் அகர்கர் தன் சக தேர்வுக்குழு உறுப்பினர்களை சம்மதிக்க வைக்க வேண்டும் அப்படின்னு ஜெய்ஷா கூறியிருந்ததாகவும் ஒரு தகவல் பரவி வந்துட்டுருக்கு. சத்யபிரகாஷ் என்ற பத்திரிகையாளர் வெளியிட்ட செய்தி குறிப்பில் இந்த தகவல் இடம்பெற்றிருக்கு. மேலும் இந்த தகவலை முன்னாள் இந்திய cricket வீரர் கீர்த்தி ஆசாத் தனது ட்விட்டர் பக்கத்திலையும் பகிர்ந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில விராட் கோலியை சேர்க்க போவதில்லை அப்படின்னு சில நாட்கள் முன்பு செய்தி பரவுச்சு. இந்த நிலையில அது குறித்தே தற்போது கீர்த்தி ஆசாத் இந்த சர்ச்சையை கிளப்பியும் இருக்காரு. விராட் கோலி டி டுவெண்ட்டி போட்டிகளில் சுழற்பந்து வீச்சாளர்களின் பந்துகளில் அதிக ஸ்ட்ரைக் ரேட்ல ரன் குவிப்பதில்லை அப்படிங்கிற விமர்சனமும் இருக்கு. அதை வைத்தே அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடருக்கான அணியில தேர்வு செய்யக்கூடாது அப்படின்னு தேர்வுக்குழு முடிவு செய்ததாக ஒரு பத்திரிகையில செய்தி வெளியான நிலையில அதை சொன்னதே ஜெய்ஷா தான் அப்படின்னு இந்த பதிவுல கூறப்பட்டும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜெய்ஷாவின் கருத்தை தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் ஏற்றுக்கொள்ளவில்லை எனவோ, மேலும் கேப்டன் ரோஹித் சர்மாவிடம் ஜெய்ஷா பேசியதாகவும், அப்போது ரோஹித் சர்மா என்ன நடந்தாலும் சரி விராட் கோலி டி டுவெண்ட்டி அணியில இடம்பெற வேண்டும் அப்படின்னு கூறியதாகவும் அந்த தகவல்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. கீர்த்தி ஆசாத் தனது பதிவில் ஜெய்ஷா அணி தேர்வில் தலையிடுவதை சுட்டி காட்டியும் இருக்காரு. கீர்த்தி ஆசாத் பகிர்ந்திருக்க இந்த தகவலின் உண்மைத்தன்மை குறித்து தெரியல அப்படின்னா கூட விராட் கோலி டி டுவெண்ட்டி அணியில நிச்சயம் இடம்பெறுவார் அப்படின்னு பிசிசிஐ வட்டாரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்களும் தெரிவிக்கிறாங்க.
மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடருக்கான உத்தேச அணி அறிவிக்கப்பட இருக்கு. அப்போது நிச்சயம் விராட் கோலி பெயர் அதில் இடம்பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த பதிவை பத்தி அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதையடுத்து பார்த்தீங்கன்னா கோலி விளையாடக்கூடாதுன்னு ஜெய்ஷா நினைக்கிறாரு அப்படின்னும் ரோஹித் சர்மா இதுக்கு சம்மதிக்கல அப்படின்னும் இந்த விஷயத்தை பற்றி மீண்டும் ஒரு இந்திய முன்னாள் வீரர் பேசியிருக்காரு. அவர் என்னெல்லாம் இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே இந்தியாவில் நடைபெற்ற ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் போட்டி தொடரில் இளம் வீரர்கள் கொண்ட இந்திய அணியை வழிநடத்தி கேப்டன் ரோஹித் சர்மா தொடர நான்குக்கு ஒன்று அப்படிங்கிறத கணக்கில் வென்றிருக்காரு. விராட் கோலி மற்றும் முகமது சமி போன்ற பெரிய தாக்கம் தரக்கூடிய நட்சத்திர வீரர்கள் இல்லாம டெஸ்ட் கிரிக்கெட்ல பெரிய அணியான இங்கிலாந்துக்கு எதிராக ஐந்து இளம் வீரர்களுக்கு முதல் வாய்ப்பை கொடுத்து இந்திய அணி வென்றிருப்பது இந்திய cricket வாரியத்தை மிகவும் மகிழ்ச்சிப்படுத்தியிருக்கு. தற்போது இந்த தொடரை முடித்து கொண்டு இந்திய வீரர்கள் எல்லாருமே ஐபிஎல் தொடருக்கு தயாராகி அவரவர் அணிகளின் பயிற்சி முகாம்களில் தங்களை இணைத்து கொண்டிருக்காங்க. இந்தியாவில் மே மாத இறுதியில் ஐபிஎல் தொடர் முடிஞ்சதும் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் டி டுவெண்ட்டி உலக கோப்பையுடன் நடைபெற போகுது. அது மட்டும் இல்லாமல் சில நாட்களுக்கு முன்பு சமூக வலைதளத்தில் டி டுவெண்ட்டி உலக கோப்பை இந்திய அணியில விராட் கோலியை தேர்ந்தெடுக்க அஜித் அகர்கர் தலைமையிலான தேர்வுக்குழு விரும்பல அப்படின்னும், அதனால விராட் கோலி ஐபிஎல் தொடரில் சிறப்பாக விளையாடினாலும் கூட அவரை தேர்வு செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற செய்தி வேகமாக பரவ ஆரம்பிச்சது. இது குறித்து கருத்து தெரிவித்திருந்த இந்திய அணியின் முன்னாள் வீரர் கிருஷ்ணமாச்சாரியா ஸ்ரீகாந்த், இப்படியான செய்திகளை யாரு பரப்புறாங்க, இந்த செய்திகளுக்கு என்ன அடிப்படை இருக்கு? விராட் கோலி நிச்சயம் டி டுவெண்ட்டி உலக கோப்பை இந்திய அணியில விளையாட வேண்டும், மேலும் அவர் விளையாடுவாரு அப்படின்ற தன்னுடைய கருத்தை கோபமாகவே பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில இந்திய அணியுடைய முன்னாள் வீரர் கீர்த்தி ஆசாத் இது குறித்து பேசும் பொழுது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்திய தேர்வாளர்களிடம் பேசி விராட் கோலிக்கு டி டுவெண்ட்டி உலக கோப்பை இந்திய அணியின் இடமில்லை அப்படின்னு எல்லோரையும் நம்ப வைப்பதற்கு ஜெய்ஷா இதற்காக தேர்வுக்குழு தலைவராக அஜித் அகர்கருக்கு பொறுப்பு கொடுக்க வேண்டும். இதற்கு மே பதினைந்து வரைக்கும் அகர்கருக்கு நேரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அவர் தன்னையோ மற்ற தேர்வாளர்களையோ சமாதானப்படுத்த முடியல. அதே மாதிரி கிடைத்த ஆதாரங்களை நம்புவதாக இருந்தா ஜெய்ஷா விராட் கோலி வேண்டாம் அப்படின்னு ரோஹித் சர்மாவையும் அணுகியிருக்காரு. ஆனா ரோஹித் சர்மா கண்டிப்பாக தங்கள் அணிக்கு விராட் கோலி வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விராட் கோலி நிச்சயம் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில விளையாடுவார். இது குறித்த அறிவிப்பு அணி தேர்வுக்கு முன்பாக வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வியூவர்ஸ், இந்த பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை விளையாட்டில் பார்த்தீங்கன்னா விராட் கோலி நிச்சயம் பங்கு பெறுவாரா, அப்படி இல்லைன்னா பங்கு பெற மாட்டாரா? விராட் கோலி பங்கு பெறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுக்கு விராட் கோலியை பிடிக்குமா? உங்களுடைய கமெண்ட்ஸையும் லைக்கையும் மறக்காமல் பண்ணிடுங்க. இதை அடுத்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வரலாற்றிலேயே அதிக ரன் அடிச்சும் இந்திய அணியில் இடமில்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சீனியர் வீரரையே ஒதுக்குறாங்க பிசிசிஐ அப்படிங்கிற தகவலும் தற்போது வெளியாகியிருக்கு. யாருக்கு அதிக ரன் அடித்தும் இந்திய அணியில இடம் கிடையாது, சீனியர் வீரரை எதற்காக பிசிசிஐ ஒதுக்குறாங்க அப்படிங்கிற தகவலை இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டிகளில் அதிக ரன் அடித்த வீரர் விராட் கோலிங்க. அதே போல உலகின் முன்னணி டி டுவெண்ட்டி தொடரான ஐபிஎல் தொடரில் அதிக ரன் குவித்து வரக்கூடிய விராட் கோலி அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அவரது பேட்டிங் குறித்தே சில காலமாக குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறில் இந்திய அணி டி டுவெண்ட்டி போட்டிகளில் முதன் முதல்ல ஆட துவங்கிய போது இருபது ஓவர்களில் நூற்றி நாற்பது ரன்கள் எடுத்தாலே நல்ல ஸ்கோராக இருந்திருக்கு. அதை சேசிங் செய்வதே மிக கடினமாக இருந்திருக்கு. ஆனால் இப்போது நூற்றி எண்பது இருநூறு ரன்கள் அடிப்பது எல்லாம் சர்வ சாதாரணமாகி விட்டது. முதல்ல ஆடும் அணி அப்படி பெரிய அளவில் ரன் குவித்தாலும் அடுத்த சேசிங் செய்யக்கூடிய அணி அதை எட்டி வெற்றி பெறுவதும் இயல்பான ஒன்றாக மாறியிருக்கு. அதற்கு காரணம் பேட்ஸ்மேன்கள் மிக ஆக்ரோஷமாக ஆட துவங்கியது தான். ஆனால் விராட் கோலி இன்னும் நிதானமாக ஆடுவதாக குற்றம் சுமத்தப்பட்டு வந்துட்டுருக்கு. குறிப்பாக சுழற்பந்து வீச்சாளர்கள் பந்து வீசினால விக்கெட் வீழ்ச்சியை தடுக்க வேண்டி ஒரு நாள் போட்டிகளில் நிதான ஆட்டம் ஆடுவதை போல டி டுவெண்ட்டி போட்டிகளிலும் அவர் நிதான ஆட்டம் ஆடுவதாக பலரும் சொல்லி வந்துட்டுருக்காங்க. இதை அடுத்தே அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரில் இடம் கிடைக்காது அப்படின்னு பலரும் சொல்லி வந்துட்டுருக்காங்க. விராட் கோலி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐபிஎல் தொடரில் தன்னுடைய பேட்டிங் பாணியை மாற்றி அதிரடி ஆட்டத்தில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் சொல்லியும் வந்துட்டுருக்காங்க. இந்த முறை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியில் மூன்றாவது வரிசையில் களமிறங்க இருக்கக்கூடிய விராட் கோலி இந்த முறை அதிரடியாக ரன் குவிப்பில் ஈடுபட முயல்வாரா? ஏற்கனவே இந்திய cricket அணியின் தேர்வுக்குழு இது குறித்து அவரிடம் பேசியிருப்பதாக கூறப்பட்ட நிலையில் கோலி ஆட்டத்தில் இந்த முறை மாற்றத்தை காண முடியும் அப்படின்னு ரசிகர்களும் ஆவலாக இருக்காங்க. இந்த நிலையில மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா திரும்ப இருக்காரு விராட் கோலி. இதன் காரணமா ஆர்சிபி ரசிகர்கள் ரொம்பவே உற்சாகம் அடைந்திருக்காங்க. அதாவது நடப்பு ஐபிஎல் தொடரில் பங்கேற்பதற்காக ஆர்சிபி அணியுடைய நட்சத்திர வீரர் விராட் கோலி இந்தியா திரும்ப இருக்காரு. ஐபிஎல் தொடர் வரக்கூடிய மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தொடங்க போகுதுங்க. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறக்கூடிய தொடக்க ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகள் மோத போறாங்க. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஆர்சிபி அணி சேப்பாக்கம் மைதானத்தில் ஒரு போட்டியில கூட வென்றது கிடையாது. அந்த வரலாற்றை மாற்ற ஆர்சிபி வீரர்கள் தீவிர பயிற்சியில ஏற்கனவே இறங்கியிருக்காங்க.
இந்த நிலையில இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இருந்து தனிப்பட்ட காரணங்களுக்காக ஆர்சிபி அணியுடைய நட்சத்திர வீரர் விராட் கோலி விலகுவதாக அறிவித்திருந்தார். தொடர்ந்து ஜனவரி மாதம் லண்டன் சென்ற அவர் தனக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளதாக எக்ஸ் வலைதள பதிவின் மூலமா தெரிவித்து இருந்தார். இதனால ஐபிஎல் தொடரின் முதல் ஆட்டத்துல விராட் கோலி பங்கேற்பாரா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இந்த நிலையில நடப்பு ஐபிஎல் தொடரில் பங்கேற்பதற்காக ஆர்சிபி அணியுடைய நட்சத்திர வீரர் விராட் கோலி நேற்றிரவு இந்தியா திரும்பியிருக்காரு. மும்பை விமான நிலையத்துல வந்திறங்கிய அவரது புகைப்படங்கள் இணையத்துல வைரலாகி வந்துட்டு இருக்கு. ஆர்சிபி அணியுடன் விராட் கோலி இன்று அப்படி இல்லைன்னா நாளை இணைவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால அந்த அணியுடைய ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப உற்சாகமாக இருக்காங்களா. இதனிடையே ஆர்சிபி அணியுடைய அன்பாக்ஸ் நிகழ்ச்சி பெங்களூர்ல மார்ச் பத்தொன்பதாம் தேதி நடைபெற போகிறது அப்படிங்கிறதுன தகவலும் இந்த நிகழ்வுல விராட் கோலி பங்கேற்பாரு அப்படிங்கிற தகவலும் தற்போது வெளியாகியிருக்கு.